நண்பர்களே, SKP சிட்டாடலிருந்து பேராசிரியர் கந்தசாமியின் வணக்கங்கள், பாராட்டுக்கள். நம்முடைய CIVIL Engineering Cart Wheel வண்டிபைதா சேனலை தொடர்ந்து பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து வருகிற அன்புகள் எல்லோருக்கும் நன்றிகள். இந்த பதிவிலே நாம் வழக்கம் போல் அபிராமி அந்தாதியினுடைய 53வது பாடலை பார்க்க இருக்கிறோம். இந்த பாடலை நாம் பாடி பணிவதால் தவத்தினால் பொய்யான உணர்வுகள் நீங்க பெறும் என்று ஒரு பயனை பெரியவர்களால் சொல்லப்பட்டிருக்கிறது. வாருங்கள், அந்த பாடலை நாம் என்னவென்று பார்த்து பாடி மகிழலாம். பெருந்தவம் என்ற தலைப்பு இந்த பாடலுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த பாடலில் சின்னங்களே என்று முடிந்தது. ஆகவே இவையெல்லாம் அம்பிகையினுடைய உரித்தான சின்னங்களே என்று முடிந்தது. ஆகவே இந்த பாடலை அபிராமி பட்டர் சின்னம் என்று ஆரம்பிக்கிறார். சின்னஞ்சிறிய மருங்கிர் சாத்திய செய்யப்பட்டும் பென்னம் பெரிய முலையும் முத்தாரமும் பிச்சி மொய்த்த கன்னங்கரிய குழலும் கண் மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனியிருப்பார்க்கு இதுபோலும் தவமில்லையே என்பது மூலச் செய்யுளாகும். இதை எளிதில் பிரித்து படித்து எல்லோரும் படித்து அவரவர்களுக்கு தெரிந்த ராகத்திலே பாடி பயன்பெற வேண்டும் என்பதற்காக எளிய வடிவத்திலே நான் இப்படி தருகிறேன். வாருங்கள், அதை நாம் பாடி பயன்பெறலாம். சின்னஞ்சிறிய மருங்கில் சாத்திய செய்யப்பட்டும் பொன்னம் பெரிய முலையும் முத்தாரமும் பிச்சி மொய்த கன்னங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனியிருப்பார்க்கு இதுபோலும் தவமில்லையே என்பது இந்த அபிராமி அந்தாதியின் அழகான செய்யுளாகும். வாருங்கள், இந்த செய்யுளை சின்ன சின்ன சொற்றொடர்களாக பிரித்து அதனுடைய என்ன எளிய தற்கால தமிழ் உரை என்று நாம் பார்த்துவிட்டால் நமக்கு இந்த பாடலினுடைய மொத்த பொழிப்புரையை அறிந்து கொள்வதற்கு வசதியாக இருக்கும். ஆகவே இந்த பாடலினுடைய பொருளுரையை நாம் பார்க்கலாம். சின்னஞ்சிறிய மருங்கின் என்றால் தேவியினுடைய சிறிய இடையில், மருங்கு என்றால் இடை, ஆரம் என்றால் மாலை.
சாத்திய செய்யப்பட்டும், அம்பிகைக்கு மிகவும் பிடித்தமான செவ்வண்ணப்பட்ட ஆடையை அணிந்திருப்பாள். ஆகவே தேவியினுடைய சிறிய இடையிலே சாத்திய அழகிய சிவந்த பட்டாடையும் பெண்ணம்பெரிய முலையும் முத்தாரமும் மிகப்பெரிய நகில்களையும் அதன் மேல் அணிந்த முத்து மாலையையும் பிச்சி மொய்த்த கன்னங்கரிய குழலும் பிச்சி மலர்கள் சூடிய நெருக்கமாகச் சூடிய மிக கருத்த கூந்தலையும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து முக்கண்ணியை என்றெல்லாம் சொல்லப்படுகின்ற ஆதிபராசக்திக்கு மூன்றினுடைய கண்களையும் தன் உள்ளத்திலே தியானித்து, அதற்கு முன்னால் சொன்னதெல்லாம் அம்பிகையினுடைய திருவுருவை வர்ணித்து சொன்னார். இந்த முழு திருவுருவை தன் உள்ளத்திலே தியானித்து தன்னந்தனி இருப்பார்க்கு தவமிருந்து யோகம் செய்பவர்களுக்கு அந்த செயலை தவிர இனிபோலும் தவமும் இல்லை, வேறு யாருடைய தவச்செயல் எதுவும் இல்லையே, வேறு இதுபோலும் வேறு தவச்செயல் இல்லையே என்று பொருள். ஆகவே இதனை தொகுத்து மொத்த பொழிப்புரையாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால், தேவியினுடைய சின்னஞ்சிறிய இடையில் சாத்திய அழகிய சிவந்த பட்டாடையும் மிகப்பெரிய நகிலையும் அதன் மேல் அணிந்த முத்து மாலையையும் பிச்சி மலர்கள் நெருக்கமாகச் சூடிய மிக கருத்த கூந்தலையும் மூன்று கண்களையும் தன் உள்ளத்திலே தியானித்து தனித்திருந்து யோகம் செய்வார்க்கு அச்செயலைத் தவிர வேறு பயனுடைய தவச்செயல் எதுவும் இல்லையே என்பது இந்த பாடலினுடைய பொழிப்புரையாகும். அடுத்த பாடலாக நாம் பார்ப்ப இருப்பது வறுமையை போக்கும் வழி என்ற தலைப்பிலே நம் கடன்களெல்லாம் தீர வறுமைகளெல்லாம் நீங்க எந்த பாடலை நாம் பாடி பயன்பெற வேண்டும் என்பதை அடுத்த பதிவிலே நாம் பார்க்கலாம். இந்த பதிவை தயாரிப்பதற்கு துணை செய்த நூல்களுக்கு நன்றிகள். இப்போது பதிவை முடிப்பதற்கு முன்னால் கீவாஜா அவர்கள் இந்த பாடலுக்கு எழுதிய சில சின்ன குறிப்புரையை பார்த்துவிட்டு நிறைவு செய்யலாம். தியானம் ஒவ்வொருக்கும் தனியே இருந்து தம் கவனத்தை உள்முகமாக திருப்பிச் செய்ய வேண்டியது. எத்தனைக்கெத்தனை தனியாக இருந்து அதனை அத்தனைக்கத்தனை தியானம் எளிதில் கைகூடும். அதாவது வேறு ஏதேனும் புற தொந்தரவுகள் எதுவும் இன்றி தனித்திருந்து தியானம் செய்வது. அன்னையின் வடிவத்தை உள்ளத்தில் வைத்து தியானம் புரிபவர்கள் மெல்ல மெல்ல கருவி கரணங்கள் கழல மனமற்ற நிலையில் இன்புறுவார்கள். தியானம் நன்கு நிறைவேறினால் சமாதி நிலை கைகூடும். தவத்தினுடைய பயனே அதுதான். ஆகவே அந்த தியானமே அரிய தவமாகும் இது என்று அபிராமி பட்டர் வலியுறுத்துகிறார். ஆகவே அம்பிகையை எப்போதும் தன்னுடைய மனதிலே எண்ணி தியானியுங்கள் என்று அறிவுறுத்துகிறார். மீண்டும் ஒரு முறை இந்த பாடலை நாம் பாடி நிறைவு செய்யலாம். சின்னஞ்சிறிய மருங்கில் சாத்திய செய்யப்பட்டும் பென்னும் பெரிய முலையும் முத்தாரமும் பெச்சி பொய்த கன்னங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனியிருப்பார்க்கு இதுபோலும் தவமில்லையே.